அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆண்மநேய அன்பர்களை வள்ளலார்தாசன் வணங்கி மகிழ்கிறேன். மரணமிலா பெருவாழ்வு அந்த தொடர் தலைப்பு, அதிலே தான் பேசிட்டு வரோம். இப்போ சென்ற தலைப்பில் என்ன முடித்தோம்னா, இந்த அருட்பெரும் ஜோதி உண்மை கடவுள் என்பதை நிலைநாட்டுவது பற்றி தான் நான் சொல்லிட்டு வந்தேன். இந்த அருட்பெருஞ்சோதி தான் எல்லா, அதான் அருள்ங்கிறது கனல் என்று சொல்றது. அந்த கனல் தான் அருள். அதுதான் எல்லாவற்றையும் அருள்வது, கொடுப்பது, விளங்குவது, இருப்பது, அது எல்லாம் எல்லா காரியங்களையும் செய்வது அதுதான். எல்லா காரியங்களுக்கும் அது காரணமாக இருப்பது அந்த கனல் அருள். அதுதான். அதனால தான் ஐயா என்ன சொன்னாங்க, உண்மை கடவுள் என்பது அருட்பெரும் ஜோதி என்று சொன்னார். இந்த ஜோதி என்பது கனலினுடைய வெளிப்பாடு. இப்போ கனலை யாரும் பார்க்க முடியாது. கனலை பார்க்க முடியுமா? சிந்தனை பண்ணி பார்க்கணும். ஏன்னா சன்மார்க்கம், சுத்த சன்மார்க்கம், அறிவு மார்க்கம். நல்ல அறிவில் ஆய்ந்து பார்த்தால்தான் அது உண்மை வலுப்படும். இப்போ மற்ற சமய மதத்தை பின்பற்றுறதுக்கு ரொம்ப ஆய்ந்து எல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. ரொம்ப அறிவையெல்லாம் செலுத்தினோம்னா அப்புறம் அது சங்கடமாக இருக்க போயிடும். அதை பின்பற்றுவதற்கு ஒரே ஒரு தகுதி என்ன வேணும்னா, பின்பற்றுவதற்கு நம்பிக்கை வேணும், அவ்வளவுதான். அது என்ன சொன்னாலும் அதை நம்பி அப்படியே செய்யணும். அந்த நம்பிக்கை மட்டும் போதும் மத சமயத்தை பின்பற்றுவது. ஆனால் இங்கே உனக்கு நல்ல சிந்தித்து முடிவு செய்யும். இங்கே சிந்தனை வேண்டும், அறிவு வேண்டும். இது அறிவு நெறி. அதனால் சிந்திச்சு பார்க்கணும். கனலை பார்க்க முடியுமா? பார்க்க முடியாதுயா. அப்புறம் எப்படி அது இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிடுறது, உணரலாம். இப்போ உடம்புக்குள்ள கனல் இருக்குங்கிறது தொட்டு பார்த்தா தெரியுதுல்ல, சுடுது அப்படின்னு. அப்போ அந்த சூட்னால அசையுது, பேசுகிறோம், கேட்குறோம், ஓடுறோம், ஆடுறோம், எல்லாம் செய்கிறோம். எல்லாவற்றிற்கும் மூலம் இந்த கனல். இந்த உடல் இயக்கத்திற்கும் உலக உயிர் இயக்கத்திற்கும் உலக இயக்கத்திற்கும் காரணமாக இருப்பது கனல். அதனால தான் ஆண்டவன் விளங்குவது 4 இடம்னு சொல்லும் பொழுது முதல்ல அக்னின்னு சொல்லுவாங்க. இந்த அக்னின்னு சொல்கிறது கனல்.
அது தமிழா சமஸ்கிருதமானு நம்ம போக வேண்டாம். அக்னி அக்னின்னு தான் எல்லாம் சொல்கிறாங்களே. அக்னி பிரவேசம்பா, அக்னிம்பா, அக்னி குண்டம்பா, எல்லாம் சொல்லுவாங்க. அந்த அக்னி என்பது என்னென்னா கனல். அதற்கு அடுத்தது விளங்குறது அண்டத்தில் விளங்குறதுல பார்க்கையில் போட்டோம்னா அது சூரியன், சந்திரன், நட்சத்திரம்னு வரும். அப்போ அந்த கனல் தான் சூரியனுக்கும் கனலை கொடுக்குது. அந்த அக்னி, அந்த சூடு தான் சூரியனுக்கும் ஒளிரச் செய்கிறது. கனலினுடைய விளக்கம் தான் ஒளி. கனல் இல்லாமல் எதுவும் ஒளிராது, ஒளிர முடியாது, வெளிப்படாது எதுவும். கனல் இருந்தால் தான் வெளிப்படும். கனலினுடைய வெளிப்பாடு தான் எல்லா வெளிப்பாடுமே. அப்போ ஜோதி தெரியுதுன்னா அது உள்ள கனல் இருக்கு. கனலினுடைய வெளிப்பாடு தான் ஜோதி. அதனால் அப்போ அந்த சூரியனுக்கு ஒளி கொடுக்குறதும் அந்த கனல் தான், சந்திரனுக்கு கொடுக்குறதும் கனல் தான், நட்சத்திரத்துக்கு கொடுக்குறதும் கனல் தான். இங்கே பிண்டத்தில் பாருங்க, இந்த உயிருக்கு உயிர்ப்பு கொடுக்கறதும் அந்த ஆன்மாவாகிய கனல். அந்த மனதை இயங்க செய்வதும் அந்த ஆன்மாவாகிய அந்த கனல் தான். உயிர்ப்பும் கனல் தான், மனமும் அந்த கனலினுடைய இயக்கம்தான், இந்த உறுப்புகளும் கனலினுடைய இயக்கம்தான். அதனால் அந்த ஆன்மா, ஜீவன், மனம், இந்திரியங்கள் எல்லாத்துக்கும் காரணம் அந்த கனல். எங்கே அங்கே எல்லாத்துக்கும் காரணம் கனலோ அதுபோல் இங்கேயும் எல்லாவற்றிற்கும் காரணம் கனல். அதனால் கடவுள் எப்படி விளங்குகிறது என்றால், இந்த அருளாகிய கனலிலிருந்து ஜோதியாக விளங்குவது போல இந்த தீப முன்னிலையில் இறைவன் விளங்குவதால் ஐயா சொன்னது இங்கே தான் நம்ம ஊன்றி கவனிக்கணும். இந்த தீபம் எப்படி வெளி வந்ததோ ஆகையினாலே தான் இந்த வெளிவந்த பேர் இயக்கம்தான் கடவுள். அதனால் அந்த கனல் இல்லாத இடமே இல்லை. அதனால் உலகம் பூரா இயங்கிக்கிட்டு இருக்கு. தெரிஞ்சும் இயங்கலாம், தெரியாமையும் இயங்கலாம். ஆனால் இயக்கத்தில் இருக்கிறது. அந்த அணுக்குள் இயக்கம் இருக்கிறது. அந்த அணுக்குள்ளே இயங்குவதற்கு காரணமாக இருப்பது கனல் தான். இந்த எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் எல்லாம் பிரிப்பாங்க. அந்த எலக்ட்ரான்ங்கிறது வந்து சுற்றிக்கிட்டே இருக்கிறது, அது கனல் தான். அதனால தான் அணுவை பிளந்தால் எவ்வளவு எலக்ட்ரிசிட்டி, எவ்வளவு இதை சூடு, இதை வெப்பமெல்லாம் வருது. அணுக்கதிர் இயக்கம், வெப்பம் அதெல்லாம் வருது. அதனால் அந்த அணுக்குள் அமைந்த வேரொளியே என்று ஐயா அதை உடைச்சி காட்டுறாங்க நமக்கு.
அன்பனும் அணுகுள் அமைந்த வேரொளியே, அந்த அன்பு என்ற அணு அதுக்குள்ளேயும் ஒளி இருக்குது. இந்த அன்புக்கு அன்பு செலுத்துறது விலங்குகள், மனிதனும் எல்லாத்திற்கும் காரணம் கடல், அந்த ஒளி. இப்போ உண்மை கடவுள் என்பது அருள் ஜோதின்னு சொல்லாம அது எங்கும் இருப்பதினாலே பெருஞ்சோதி என்று சொன்னார். ஆக உண்மை கடவுள் அருட்பெரும் ஜோதி. இப்போ எப்படி அடுத்தது இதை கடைபிடிக்கிறதுங்கிறத பற்றி அடுத்த பதிவுக்கு போவோம். நன்றி, வணக்கம்.